முளை கட்டிய சிறுதானியம் முப்பத்தி ரெண்டு பொருட்கள் வச்சு செஞ்சிருக்காங்க. ஸோ அதுலயே உங்களுக்கு ஏபிசி மால்ட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழத்துல செய்யற மால்ட். நிறைய பேர்த்துக்கு தெரிய வருது Dry Fruits Nuts எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. டேட்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. கேஷ்யூஸ்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. ஃப்ரீ ஹோம் டெலிவரி கூட கொடுக்குறாங்க. கால் பண்ணி ஆர்டர் பண்ணாலே போதும், உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு வைட் ஷிப்பிங்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Okay
cashew தான் நம்ம பிராண்டோட ஸ்பெஷல் ஐட்டம்னே சொல்லலாம். இதெல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஆரிஜினை வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான். இது வந்து ஜேஹெச் டூ பிட்ஸு. இது வந்து த்ரீ டுவெண்ட்டி ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து எயிட்டி எயிட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி வால்நட்டு. இது க்ரீன் பிஸ்தா. இது Jumbo size இருக்குலே நல்லா ஜம்போவாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
okay ma'am.
இது வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வருதுங்க.
Okay okay
இது பாதாம் ஜம்போ சைஸுங்க, நல்லா பெருசாக இருக்கும். பம்கின் சீடு நூறு கிராம் ஐம்பது ரூபா, சீடு நூறு கிராம் அறுபது ரூபா, Sunflower seed நூறு கிராம் நாற்பது ரூபா, வாட்டர்மிலான் சீடு நூறு கிராம் எழுபது ரூபா, சியா சீடு நூறு கிராம் நாற்பது ரூபா, கிவி வந்து நூறு கிராம் ஐம்பது ரூபா.
okay. இப்போ இவங்களோட நேம் போட்டே உங்களுக்கு பேக்கிங் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், என்ன பொருள் வாங்கினாலும் நம்ம பார்க்குறது எக்ஸ்பிரி டேட். ஸோ அந்த எக்ஸ்பிரி டேட்டும் மென்ஷன் ஆகி வந்துருங்க. எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ரெடிமேடாக கா கிலோ பேக்கிங்கில் இருக்குது. அத்திப்பழம் முதல் கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிரி டேட்டோட தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எதுவுமே எக்ஸ்பிரி டேட் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க.
பாதாம் பிசின், டேட்ஸு, ஹெல்த் மிக்ஸுங்க. இது எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து each hundred grams fifteen items triple நைனுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
Eight seed each hundred grams three double சிக்ஸுக்கு with free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸும் கிடைக்கும், நட்ஸும் கிடைக்கும். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்க்க போறோங்க. அது எக்கச்சக்கமான ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்ல நம்ம பார்க்குறோங்க. ஸோ நீங்க வந்து சிங்கிளா நீங்க பர்ச்சேஸ் பண்ணா கூட உங்களுக்கு விலை கம்மியில ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுக்க போறாங்க. ஸோ எங்க இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ் கேஷ்யூஸ் ட்ரை ஃப்ரூட் ஷாப்ல தாங்க. ஸோ இவங்க எங்க லொக்கேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல சிங்கநல்லூர் இல்லைங்களா, சிங்கநல்லூர் சிக்னல் நீங்க தாண்டினதுமே மேக்ஸ் ஷோரூம் இருக்கும். ஸோ அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் பாத்தீங்கன்னா ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இங்க எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸும் கிடைக்கும், நட்ஸும் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா டேட்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன், கேஷ்யூஸ்லேயே பாத்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ அது என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. உங்ககிட்டயும் இன்னும் சொல்ல போறாங்க. ஸோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லாம ஆன்லைன் டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரீ ஹோம் டெலிவரி கூட கொடுக்குறாங்க. ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ்குள்ள இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஹோம் டெலிவரி இருக்குங்க. ஸோ இதுவும் நீங்க மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணணுமான்னு யோசிப்பீங்க. நீங்க ஜஸ்ட் கால் பண்ணி ஆர்டர் பண்ணாலே போதும், உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு வைட் ஷிப்பிங்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்ப நிறைய பேர்த்துக்கு தெரிய வருது Dry Fruits Nuts எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
எப்படி பேசுனாங்க பத்தியா?
முக்கியமா நீங்க மற்ற மார்க்கெட்லயே ஆகட்டும் மற்ற ஷாப்ல நீங்க கம்பேர் பண்ணும்போது இங்க நம்ம டிஎஸ் கேஷ்யூஸ்ல ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நம்ம டிஎஸ் கேஷ்யூஸ் வந்து எவ்வளோ வருஷமா இருக்கு?
டுவெண்ட்டி இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கேங்க.
இங்கே தான் இருக்குங்களா?
இங்கேயே தான் இருக்குது, டுவெண்ட்டி கேஷ்யூஸ் எல்லாமே வந்து நம்மளோட ஓன் ப்ராசஸ் தான்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன மேம் பார்க்கலாம்?
கேஷ்யூ பற்றி பார்த்துடலாங்க. கேஷ்யூ தான் நம்ம பிராண்டோட ஸ்பெஷல் ஐட்டம்னே சொல்லலாம்.
ஓகே ஓகே
இதெல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஆரிஜினை வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
ம்.
இதில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து ஜேஹெச்ங்கிற வெரைட்டி. இது வந்து த்ரீ டுவெண்ட்டி, இது டூ ஃபார்ட்டி, இது டூ டென்னு, இது ஒன் எயிட்டிங்க.
ஓகே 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 ஓகேங்க.
ஒன் எயிட்டி தான் இருக்கிறதுலே வந்து நல்ல ஜம்போ சைஸு, நல்ல பெரிய சைஸில் இருக்கும் முந்திரி, நல்ல பெரிய சைஸில் இருக்கும்.
பட் ரொம்ப பெருசாக இருக்கு இல்லைங்களா?
ஏன்னா இந்த இம்போர்ட்டட் ஆரிஜின் வச்சு நம்ம பண்ணுறப்ப தான் இந்த சைஸ் கிடைக்கும் நமக்கு.
ஓகேங்க.
இது வந்து ஜேஹெச் டூ பிட்ஸு. இது ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து எயிட்டி எயிட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. Okay ma'am.
இது வந்து three twenty, hundred grams வந்து எயிட்டி எயிட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
okay ஓகேங்க.
இது டூ ஃபார்ட்டி, ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நைன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம்.
Okay
இது W two ten, hundred grams ninety eight ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
okay ma'am.
இது W one eighty, hundred grams வந்து ஒன் எயிட்டி கொடுத்துட்ருக்கோம்.
Okay ma'am. இவ்வளோ வெரைட்டிஸில் நம்ம மினிமம் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ டன் வரைக்கும் வேணாலும் நம்ம கொடுக்கலாங்க.
கொடுக்கலாம். Okay ma'am. Ma'am இதெல்லாமே வால்நட்டுங்களா?
இதெல்லாமே வால்நட்டுங்க.
ஓகே
எல்லாமே premium quality walnut.
Okay
Hundred grams வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி பல்காக வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
பல்காக வேணாலும் கொடுத்துக்கலாம், இல்லை ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேங்க.
இது க்ரீன் பிஸ்தா ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், அன்சால்டடு.
இது அன்சால்டடுங்களா? ஓகேங்க.
இது அத்திப்பழம். இது வந்து மீடியம் சைஸு, ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ஒன் டென் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம்.
இது Jumbo size இருக்குலே நல்லா ஜம்போவாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
Okay ma'am.
இது வந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து வருதுங்க.
Okay
hundred grams வந்து ஒன் சிக்ஸ்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேம். ஸோ மேம் இந்த மூட்டையில் வச்சுருக்கீங்களே?
அடுத்து இது வந்து பாதாம்ங்க. இது பாதாம் ஜம்போ சைஸுங்க, நல்லா பெருசாக இருக்கும்.
Okay
ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
okay. Hundred gram hundred rupees.
hundred ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
Okay. இந்த பாதாம் மேம்?
அது பாதாம் ரெகுலருங்க.
ஓகேங்க.
ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து சின்ன பாதாம் இல்லைங்களா நம்ம பார்க்குறது?
சின்ன பாதாம், பாதாம் ரெகுலர் அது.
ஓகேங்க. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்போ சைஸில் வந்து இங்கே மேலே வச்சுருக்கோம். ஸோ பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மார்க்கெட்டில் சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா நாங்கள் ஆயில் எடுக்காமல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் என்னென்னா ஆயில் எடுக்கிறோன்னா இதை போட்டு நம்ம அரைச்சா மட்டும்தாங்க ஆயிலை எடுக்க முடியும். ஆயில் எடுத்த பாதாமை யாருனாலும் விற்கவே முடியாது. ஸோ எல்லாத்துக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்ல மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கிட்டையுமே ஆயில் எடுக்காம தான் சேல் பண்ணுவாங்க. ஸோ இங்கே ரொம்பவுமே ப்ரீமியமாகவும் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டு முந்திரியோட விளைச்சல் பத்தாதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இம்போர்ட் பண்ணி அதுவும் டிஎஸ் கேஷ்யூவே பார்த்தீங்கன்னா இவங்க ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. மேம் நெக்ஸ்ட் இதெல்லாம் சீட்ஸுங்களா?
ஆ சீட்ஸ் வெரைட்டிஸுங்க.
ஓகேங்க.
பம்கின் சீடு, பம்கின் சீடு நூறு கிராம் ஐம்பது ரூபா.
ஆ ஓகேங்க.
குக்கும்பர் சீடு நூறு கிராம் அறுபது ரூபா. சன்ஃப்ளவர் சீடு நூறு கிராம் நாற்பது ரூபா. வாட்டர்மிலான் சீடு நூறு கிராம் எழுபது ரூபா. சியா சீடு நூறு கிராம் நாற்பது ரூபா. பிளாக் சீடு நூறு கிராம் இருபத்தஞ்சு ரூபா. ஹலீம் சீடு நூறு கிராம் நாற்பது ரூபா. சப்ஜா சீடு நூறு கிராம் நாற்பது ரூபா. எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. ஸோ நீங்கள் மற்ற பக்கம் மார்க்கெட்டில் இல்லை ஷாப்ஸில் கம்பேர் பண்ணும்போது நம்ம டிஎஸ் கேஷ்யூஸில் எல்லாமே உங்களுக்கு விலை ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
ஹோல்சேலாக கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஹோம் டெலிவரி இருக்குது.
அடுத்தது நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸ் பார்க்கலாங்க. கிவி வந்து நூறு கிராம் ஐம்பது ரூபா, ஆம்லா கேண்டி நூறு கிராம் நாற்பது ரூபா, ஸ்ட்ராபெரி நூறு கிராம் தொண்ணூறுரூவா, பிளாக்பெரி நூறு கிராம் அறுபது ரூபா, ட்ரை மேங்கோ நூறு கிராம் அறுபது ரூபா, கிரான்பெரி நூறு கிராம் தொண்ணூறுரூவா, பைனாப்பிள் காயின் நூறு கிராம் அறுபது ரூபா, செரி நூறு கிராம் எழுபத்தஞ்சு ரூபா, மிக்ஸ்டு ஃப்ரூட் நூறு கிராம் எழுபது ரூபா, ப்ளூபெரி நூறு கிராம் நாற்பது நூற்றி நாற்பது ரூபா.
ஸோ இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து டெய்லி உங்களுக்கும் சரி உங்கள் கிட்ஸுக்கும் சரி கண்டிப்பாக நீங்கள் இன்டேக் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம எவ்வளவோ வந்து செலவு பண்ணுறோம். ஸோ இதுக்கும் நீங்கள் அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் ஹெல்த்தியான ஒரு லைஃப்பை லீட் பண்ணலாம். ஸோ நம்ம டிஎஸ் கேஷ்யூஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நீட்டான பேக்கிங்கில் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இவங்களோட நேம் போட்டே உங்களுக்கு பேக்கிங் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், என்ன பொருள் வாங்கினாலும் நம்ம பார்க்குறது எக்ஸ்பிரி டேட். ஸோ அந்த எக்ஸ்பிரி டேட்டும் மென்ஷன் ஆகி வந்துருங்க. ஸோ அதனால உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நிறைய பக்கம் மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு பிளைன் கவரில் பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அது நம்ம எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணது, எப்போ பேக் பண்ணது எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கால் கிலோ பேக்கெட்லேயும் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வால்நட்ல, பாதாம்ல, அதுக்கப்புறம் உங்களுக்கு அன் சால்டட் பிஸ்தால, ஸோ இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு திராட்சை, உலர் திராட்சைலையும் ரெண்டு வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ரெடிமேடாக கால் கிலோ பேக்கிங்ல இருக்கு. அத்திப்பழம் முதல் கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிரி டேட்டோட தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எதுவுமே எக்ஸ்பிரி டேட் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க.
அடுத்தது டேட்ஸ் வெரைட்டிஸ் பார்க்கலாங்க. இதோட எம்ஆர்பி வந்து ஃபைவ் ஃபார்ட்டி வரும். நம்ம வந்து ஒன் கேஜி வந்து த்ரீ எயிட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
அதுலேயே ஹாஃப் கேஜி வந்து டூ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
Okay ma'am.
அடுத்தது கிங்கு, சஃபா, டைமண்ட் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா டூ டென்னு கொடுத்துட்ருக்குறோம் half K G.
Okay ma'am.
Safa dates இது வந்து ஹாஃப் கேஜி வந்து த்ரீ எயிட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க.
Mabroom dates half K G five seventy கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அஜ்வா டேட்ஸு இதெல்லாம் வெளியில் எயிட் ஃபிஃப்டி வருங்க, நம்ம வந்து சிக்ஸ் செவன்ட்டி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது மெஜூல் டேட்ஸு இருக்கலே இது வந்து நல்லா ப்ரீமியம் ஜம்போ சைஸில் இருக்கும். ஹாஃப் கேஜி வந்து சிக்ஸ் செவன்ட்டி கொடுத்துட்ருக்கோம். இது சஃபாவேங்க, எம் இம்போர்ட்டடு டேட்ஸு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன் கேஜி வந்து எயிட் சிக்ஸ்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா முளை கட்டிய சிறுதானியம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் சத்து மாவும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பொருட்கள் வச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா டூ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான்.
Half K G
ஆக்சுவலாக உங்களுக்கு ஹாஃப் கேஜி இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பீட்ரூட் மால்ட் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான்.
two forty,
ஸோ அதுலேயே உங்களுக்கு ஏபிசி மால்ட் கொடுத்துருக்காங்க.
two sixty,
so இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி ருபீஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழத்தில் செய்கிற மால்ட்டு டூ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆம்லா, ஹனியில் போட்ட amla இருக்குது.
one seventy,
ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு One seventy rupees மட்டும்தான்.
one seventy.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ரீமியமான பேக்கிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Dry fruits and nuts seeds எல்லாமே உங்களுக்கு காம்போ பேக்கில் இருக்குங்க. ஸோ நம்ம ஒரு கெஸ்ட்டாக நம்ம வந்து ஒருத்தங்களை பார்க்க வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் அவங்களுக்கு இருக்குங்க. ஸோ மேம் இதெல்லாம் எப்படி என்ன பேக்கிங்கில் கொடுக்குறீங்க, என்ன குவான்டிட்டியில் கொடுக்குறீங்க?
இதெல்லாமே ஈச் ஹண்ட்ரட் கிராம்ஸ்ங்க. ஃபிஃப்டீன் ஐட்டம்ஸ் வந்துடும்.
பாதாம், cashew, black grapes, yellow grapes, walnut, salted pista, pineapple coin, kiwi, honey amla, peanut barfi, coconut laddu, blackberry, பாதாம் பிசின், டேட்ஸு, ஹெல்த் மிக்ஸுங்க. இது எல்லாமே சேர்ந்து நம்ம வந்து each hundred grams fifteen items triple நைனுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
Okay, super. இது என்ன பேக் மேம்?
இது வந்து சீட்ஸ் காம்போங்க.
சீட்ஸுங்களா? ம்
Eight seed each hundred grams three double சிக்ஸுக்கு with free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து காம்போ பேக்கில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. டேரெக்ட்டும் இருக்குது, நீங்கள் டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் பண்ணாலும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு free home delivery within twenty கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் இந்த வழியில் போனாலும் சரி வந்தாலும் சரி ஒன்ஸ் நம்ம டிஎஸ் கேஷ்யூஸை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.